Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான். இதுக்கு வந்து ஒரு அரை கிலோ பிரெஸ்ட்டு சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், முக்கால் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றப்பல கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ், தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து ஒரு ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு பாலும் சேர்த்துக்கிறேன். பாலுக்கு பதிலாக நீங்கள் மோர் கூட சேர்த்துக்கலாம். மோர் சேர்க்குறதா இருந்தால் லெமன் ஜூஸ் சேர்க்க தேவை இருக்காது. இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. டைம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சுக்கலாம். அந்த மாதிரி மசாலாவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி பண்ணுறதுனால சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா ஊறியிருக்கு. ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகாய்த்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கு இன்னொரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் சேர்த்து வச்சுக்கிறேன். இப்போது இந்த மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனை எடுத்து இந்த மாவில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால சிக்கன் நல்லா கவர் மாதிரி வரும். மேலே நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி மாவில் நல்லா போட்டு பெரட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட்க்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து இந்த மாவில் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து வெறும் மைதா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளெக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது கூட கொஞ்சம் பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மைதா கூட க சேர்த்து நல்லா கலந்துட்டு பண்ணணும் அப்படின்னா சிக்கன் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரியே எல்லா சிக்கனையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்க கேட்கும்போது கேஎஃப்சி சிக்கன் வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுத்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக உங்கள்கிட்ட பூண்டு பொடி, இஞ்சி பொடியெல்லாம் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா சிக்கனுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது. மீடியம் ஹீட்டில் மிதமான தீயில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு சைடும் சிக்கன் வெந்ததுக்கப்புறமா இதை வந்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.